Friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கம்பு மாவை வச்சு ஒரு அடை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கம்பு மாவு வச்சு நீங்கள் செய்து பாருங்கள். கம்பு மாவு வந்து அதிக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் அதில் மருத்துவ குணமும் நிறைய இருக்குது. ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பு அடைக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கப் அளவு ஒரு கப் அளவு கம்பு மாவு எடுத்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப் அளவால் கால் கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லமோ இல்லை ஒயிட் சர்க்கரையோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதே கப்பால் முக்கால் கப்பு துருவன தேங்காய், ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடி அண்ட் தேவையான அளவு உப்பு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கம்பு மாவு, அந்த நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கலாம். அது கூட துருவனை தேங்காய், ஏலக்காய் பொடி, உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் வந்து நம்ம மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆகாது. சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு நம்ம பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த திட்டத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு தோசைக்கல், தோசை தவா வச்சுங்க. அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் லைட்டாக காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை உருண்டையாக திரட்டி அடை மாதிரி தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு அடை மாதிரி தட்டி லைட்டாக வச்சுங்க, கொஞ்சம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஓரம்ல எந்த அளவுக்கு செவந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ வெந்துருச்சு நல்லாவே. இப்போது நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கம்பு மாவில் அடை ரெடி ஆயிடுச்சு. ஸோ பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கம்பு மாவில் செய்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹெல்த்தியான ஃபுட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸோ எப்படி இருக்குன்னு செய்து சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.